தம்மை ஆதரித்த இந்திய சமூகத்தை மறக்க மாட்டேன் என்றும், அதிருப்தி இருந்தால், குறைகள் இருந்தால் எடுத்து கூறுங்கள், அதை விடுத்து கோபப்பட வேண்டாம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். என்னை ஆதரித்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பிரதமராகவும் தேர்வு செய்த தம்பூன் இந்திய சமூகத்திற்கு எனது நன்றி. தம்மை ஆதரித்த இந்திய சமுதாயத்தை நான் மறந்துவிட மாட்டேன் என்றும், அச்சமுதாயத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வேன் என மனம் திறந்து பேசினார். தம்பூன் இந்திய சமுதாயத்தை சந்தித்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இவ்வாறு கூறினார். இந்திய சமுதாயத்திற்கு மித்ரா மட்டும் அல்ல, தெக்குன் அமானா, இக்தியார், பேங்க் ரயாட் ஆகியவற்றின் வாயிலாக கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து அரசாங்கத்தின் அனைத்து உதவி திட்டங்களின் வாயிலாகவும் இந்திய சமுதாயம் பயனடைந்து வருகிறது. மெட்ரிகுலேஷன் விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையாக இருந்து வந்தது. ஆகையால் இப்போது SPM தேர்வில் 10A அல்லது அதற்கும் மேலாக எடுக்கும் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும். ஆகையால் இந்திய சமுதாயத்தின் தேவைகளை அரசாங்கம் தொடர்ந்து பூர்த்தி செய்து வருகிறது. இது போன்ற விவகாரங்களை அரசியலாக்கும் தரப்பினர் பற்றி அரசாங்கம் கவலைப்பட்டது இல்லை. அனைத்து சமூகத்தின் தேவைகளையும் அரசு பாதுகாக்கும் என்று அவர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.